இன்றைய ஜீவ வார்த்தை யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம். அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, வேதம் சொல்லுகிறது அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். யோசேப்பு கனிதரும் செடி என்று வேதம் சொல்லுகிறது. அவன் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவனாக எகிப்திலே கர்த்தர் வைத்ததை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தபடியினால மிகுந்த கனிகளை கொடுத்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடனும் கர்த்தர் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை சார்ந்து நாம் வாழ வேண்டும். தேவனில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். விசுவாசம் உள்ளவர்களாக, நல்ல கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்போம். கனிகளை கொடுப்பதற்காகவே பிதா நம்மை ஏற்படுத்தினார். இது கனிகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஆகவே மிகுந்த கனி கொடுப்பதினாலே பிதாவாகிய தேவன் மகிமை அடைகிறார். திருச்சபைக்கு போகிறோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதிக்கிறோம், காணிக்கை கொடுக்கிறோம். ஆனா மிகுந்த கனிகளை கொடுக்கிறோமா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது பரலோகம் சந்தோஷம் அடைகிறது. மிகுந்த கனிகளை கொடுக்கும் பொழுது பிதாவாகிய தேவன் மகிமை அடைகிறார். கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷன் மிகுந்த கனிகளை கொடுத்தான். பிறரை நேசித்து மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். பரலோகம் அவனை அங்கீகரித்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கலாத்தியரிலே சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் கனிகள் நமக்குள்ளே மிகுதியாய் காணப்பட வேண்டும். மிகுதியாய் காணப்பட வேண்டும். பிறரை நேசிக்கிற அன்பு, பிறருக்கு உதவி செய்கிற காரியங்கள், நன்மை செய்கிற காரியங்கள் மிகுதியாய் காணப்பட வேண்டும். ஆவியின் கனிகள் நமக்குள்ளே மிகுதியாய் காணப்படும் பொழுது பிதா மகிமை அடைகிறார். பிதாவை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாகத்தான் திருச்சபை காணப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள கனி கொடுக்கக்கூடிய ஒரு காரியமாக திருச்சபை காணப்படும் பொழுது பிதா மகிமை அடைகிறார். ஆகவே அன்பு பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, நாம் கனி கொடுக்க வேண்டும். மிகுந்த கனி கொடுக்க வேண்டும். நமக்குள் பழைய மனுஷனுக்குரிய காரியங்கள் வேண்டாம், பழைய மனுஷனுக்குரிய எண்ணங்கள் வேண்டாம், பழைய மனுஷனுக்குரிய சிந்தனைகள் வேண்டாம். மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாக இருப்போமா? பிதாவை மகிமைப்படுத்துவோமா? பிரைஸ் லார்ட்.